திடீரென்று பயங்கரமான உபத்திரவம் வருகிறது இந்தியாவுல, எல்லா கிறிஸ்தவர்களையும் கொன்று ஒழித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி வரலாம், சொல்ல முடியாது. எப்ப எது வேணாலும் நடக்கலாம். நீங்கள் நான் என்ன பண்ணுவோம்? நான் என் பேரை ஐயப்பன் மாத்திடுவேன், உங்க பேரை சரவணன்னு மாத்தி விட்டுருவோம். பிரச்சனையிலிருந்து இப்படி ஈஸியா தப்பிக்க வாய்ப்பு இருக்கிறது. அல்லது அப்படி திருநீரை பூசிக்கிட்டு அப்படியே ருத்ராட்ச மாலையை போட்டுக்கிட்டு அப்படியே காவடியை தூக்கிட்டோம்னா ஒரு பயம் நம்ம கிட்ட வர முடியாது. என்ன நம்மளை விட பெரிய பக்திமானவன் சுத்திட்டு இருக்கிறான் போல் இருக்கு, இந்த இவன் கையிலேயே அருவாளை கொடுப்போம். ஏய், அவங்க ஆளு யாராவது வந்தா ஒருத்தனையும் விடக்கூடாது, சரிங்க, நம்ம கூட தப்பிச்சிருவோம். அந்த பெண்டிகாஸ்ட் ஆளுக தப்பிக்க முடியாது. அருவாளை கொடுக்கும்போது ஆமேன் அப்படின்ட்டு வாங்கிடுவாங்க, அலேலியா அப்படின்ட்டு வாங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுவே வழக்கமா போயிருச்சு. ஆமேன்னு சொல்றதும் அலேலியா சொல்றதும் அவங்க ரத்தத்துல ஊறுன ஒன்னா இருக்கு. நான் பஸ்ஸில் இருந்து வந்தேன், திடீரென்று கால் தடுக்கி கீழே விழுந்து கால் உடைந்து விட்டது, ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன் அப்படிம்பாங்க. எதுக்கியா சொல்றீங்க, ஏன் சொல்றீங்க, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. ரத்த வெள்ளத்தில் ஒருத்தர் கிடந்தார், அலேலியா அலேலியா அப்படிம்பாங்க. அப்படி தப்பித்துக் கொள்ளுவதில்லை. ஏன் பேரை மாத்திக்கிட்டு தப்பிக்கிறதோ அதை மாத்திக்கிட்டு தப்பிக்கிறது இல்லை. ஒருவேளை நாம உபத்திரவத்திற்கு பயந்து மலைகளுக்கு ஓடி போகலாம், காடுகளுக்கு தப்பித்து ஓடலாம். கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஆங்காங்கு ஓடுகிறார்கள், வனாந்திரத்திற்கு ஓடுறாங்க, காட்டுக்கு ஓடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் வீட்டுல இருக்கிற எல்லா மிக்சி ஜாரன் எல்லாத்தையும் தூக்கிட்டு வருவாங்க, ஒண்ணுமே இருக்காது. அந்த சமயத்துல எனக்கு மட்டும் தலகாணியும் ஒரு போர்வை இருக்கிறது. எப்படி இருக்கும்? நான் தான் பணக்காரன் அந்த குரூப்ல, என்கிட்ட தலகாணி இருக்கு, போர்வை இருக்கிறது. I am the richest person. அன்னைக்கு தான் அதோட அருமை தெரியும். எனக்கு உண்ணவும் உடுக்கவும் உண்டாயிருந்தால் அதுவே மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். நாம மன ரம்மியத்தை இழந்து விடுவது கூட பயங்கரமான பாவம். Is a sin.